நீங்க ஒரு உண்மையான பக்தங்கிறத அம்மா இந்த ஊருக்கு உணர்த்திட்டாங்க. அந்த தாயே உங்க உருவத்துல வந்திருக்கானா அதை விட பாக்கியம் என்னங்க இருக்கு?
மத்தவங்களுக்கு நாம சேவை செய்யும் போது நம்ம சேவைய அந்த மருவத்தூர் தாயை வந்து நிறைவேற்றி வைப்பான்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை அந்த தாயை என் வாழ்க்கையில் நடத்தி காட்டுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ராயல் ஃபேமிலியில பிறந்துட்டு லம்பாடி கூட்டம் மாதிரி எதை எதையோ தூக்கிட்டு போற. உன்னை எப்படிலாம் வளர்த்தேன்? காலேஜுக்கு போகும்போது நாளே புஸ்தகத்தை நீ தூக்கிட்டு போக நீ சிரமப்படக்கூடாதுன்றதுக்காக ஒரு வேலைக்காரிய வச்ச. இப்ப நீ என்னடான்னா வேலைக்காரி மாதிரி போற.
நம்ம பரம்பரை பொம்பளைங்க கர்ப்பத்தை சுமந்திருக்காங்களே தவிர இது மாதிரி கண்டத்தை சுமந்ததில்லை. அந்த படுபாவி பைய உன்னை நடமாடும் சுமதாங்கி ஆக்கிட்டானே.
உன்ன மாதிரி பாவத்தை சுமக்கிறத விட இத சுமக்கிறது ஒண்ணும் கேவலம் இல்ல.
உன்ன சொல்லி தப்பில்ல. சாராய போதையை விட காதல் போதைக்கு பவர் ஜாஸ்தி தான். கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் உளர சொல்லும். தெளிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாதை மாறிட்ட பரிதாபம் நல்லா தெரியும். அம்மாடி, நீ எவனையோ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, எனக்கு ஒன்றும் மன வருத்தம் இல்லை. இள வயசுல இதெல்லாம் நடக்கிற சகஜம்தான். ஆசைக்கு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, எனக்காக ஆஸ்திக்கு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நானும் சந்தோஷமா இருப்பேன்ல. தூவா ஆஹா, காரி துப்பிட்டு போயிட்டா காரியத்துல கோட்டை விட்டுருவானா? நான் பிறக்கும் போது தொப்புள் கொடி அறுத்தாங்களே, அப்பவே ரோஷத்தை சேர்த்து அறுத்துட்டாங்க. உன்னை எப்படி அந்த மாரிமுத்து பயகிட்ட இருந்து பிரிக்கணும்னு எனக்கு தெரியும்.
பழனிசாமி, பழனிசாமி, இது எத்தனை? நல்லா பாரு.
5.
கரெக்டு ஐயா. அண்ணன் லெவலை தாண்டிட்டாரு. இனிமே நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம்.
எங்களுக்கு தெரிஞ்ச பெரிய இடங்கள்ல நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. நாங்களே முன்னால் நின்னு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம். பேசாம மனைவியை ஒதுக்கி வச்சிரு.
ஒரு காரணம் இல்லாம எப்படி ஒதுக்கி வைக்கிறது?
அட, இதுக்கெல்லாம் ஒரு காரணமா வேணும். நேரா வீட்டுக்கு போ, உன் பொண்டாட்டிய நாலு சாத்து சாத்து குய்யோ முறையோன்னு கத்துவா. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஓடி வருவான். கோவத்தை விட்டுடு, கொஞ்சம் மாதிரி நடி.
என்னடா அது, புருஷன் கொஞ்சரா பொண்டாட்டி அழறாளே அப்படின்னு பாக்குறவங்க குழம்புவாங்க.
மறுபடியும் பொண்டாட்டிக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சுன்னு பாக்குறவங்க நினைப்பாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ரெண்டாவது கல்யாணம் செஞ்சுக்க வேண்டியதானே?
நல்லா இருக்கு, நல்ல ஐடியா, நல்ல ஐடியா.
என்ன கத்தி ஊற கூட்டலான்னு பாக்குறியா? ஏய், நீ என் பொண்டாட்டி, உன்னை நான் அடிப்பேன், உதைப்பேன், கொல்லுவேன். அத கேக்குறதுக்கு ஒரு ராஸ்கலுக்கு ரைட் கிடையாது என் கண்ணு. என்ன என்னடி, என்ன நீலி கண்ணீர் வடிக்கிற? போ, பசிக்குது, சாப்பாடு போடு. போமாட்டியா?
என்னங்க, ராத்திரி பூரா கண்முழிச்சு கண்முழிச்சு உடம்பு உஷ்ணம் அதிகமா இருக்கும். வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும். வாங்க, நானே எண்ணெய் தேய்ச்சி விடுறேன். ஏங்க ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணு இல்ல,
என்னாச்சு சொல்லுங்க.
நான் என்னன்னு சொல்லுவேன்? வலையிலிருந்து தப்பிச்ச மீன் தரையில விழுந்து துடிக்கிற மாதிரி பேயோட கொடுமையிலிருந்து விடுபட்ட என் தங்கச்சி இப்ப புருஷனோட கொடுமைக்கு ஆளாயிட்டா.
பொண்ணை தெய்வமாக்கி கும்பிடுற இந்த மண்ணுலதான் பொண்ண மண்ணுக்கு சமமா மதிச்சு கொடுமைப்படுத்துறவங்களும் இருக்காங்க.
கால்ல முள்ளு குத்துனாலும் கண்ணீர் விட போறது என்னவோ கண்ணு தானே. அடிபடுறது என் தங்கச்சியா இருந்தாலும் அழுகிறவன் நான் தானே. விவரம் புரிஞ்சுதான் விதி என் தங்கச்சி ரூபத்துல விளையாடுது.
என்னதான் குடிச்சிட்டு வந்தாலும் மாட்டுக்கு சூடு போடுற மாதிரி இப்படியா உடம்பெல்லாம் ரணமாக்கி வைப்பாரு? ஏன் தான் படிச்ச மனுஷனுக்கு இப்படி எல்லாம் புத்தி போகுதோ?
கட்டின புருஷன் அடிச்சாலும் உதைச்சாலும் அதை எதிர்க்க முடியாம ஊமையா அடங்கி போற சாதாரண கிராமத்து பொண்ணுதானா. ஆனா காரணமே இல்லாம சித்திரவதைப்படும் போதுதான் ஒரு கணம் எனக்குள்ள இருக்கிற தன்மான உணர்வு இப்படிப்பட்ட கேவலமான வாழ்க்கையை வாழறதை விட தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாமான்னு துடிக்குது.
உன் உள் மனசுல ஏற்படுற உணர்வு நியாயமானதுதாம்மா. ஆனா இந்த கிராமத்துல சட்ட புஸ்தகத்தை விட பஞ்சாங்கத்துக்கு தாமா மதிப்பு அதிகம். கற்பகம், இந்த அடி உதையெல்லாம் தாங்கிக்கிட்டா உனக்கு பேரு உத்தமி, உதறி தள்ளிட்டா வாழா வெட்டி, மனசொடிஞ்சு தற்கொலை பண்ணிக்கிட்டா நீ ஒரு கோழை. ஒண்ணு மட்டும் சொல்றேன், கோழையா சாகிறத விட வாழா வெட்டியா கேவலப்படுறத விட இந்த சித்திரவதையெல்லாம் தாங்கிக்கிட்டு உத்தமிங்கிற பேரோட வாழறதுல ஒரு தனி சுகம் இருக்கு. கவலைப்படாத கற்பகம், உன்னோட அழுகுரல் நிச்சயமா அந்த தெய்வத்துக்கு கேட்கும். அந்த பங்காரு காமாட்சியின் அருளால உன் வேதனைக்கெல்லாம் ஒரு வழி பிறக்கும்.
நம்ம தமிழ்நாட்டு தாய்க்குலம் இருக்காங்களே, இந்த மாதிரி சாதாரண அடிவதைக்கெல்லாம் அசந்துட மாட்டாங்க. அவங்கள நம்ம விட்டு ஒதுக்கணும்னா அதுக்கு ஒரே வழி மானபங்கம்.
கரெக்ட். துரியோதனன் என்ன செஞ்சான்? அரச சபையை ஆடிட்டோரியம் ஆக்கி அமைச்சர்ல இருந்து அத்தனை பேரையும் ஆடியன்ஸ் ஆக்கி திரௌபதி சேலையை உருவல.
சகோதரா, அதே மாதிரி உன் மனைவியை நீ மானபங்கப்படுத்தி பாரு. அந்த அவமானம் தாங்க முடியாம அவ ஆத்துலயோ குளத்திலேயோ விழுந்து செத்துருவா.
அப்புறம் என்ன, நீ திட்டமிட்டபடியே ரெண்டாம் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு பண்ணிக்கலாம்.
மன்னர் மன்னர்.
யாரு, பழனிசாமியா? என்னடா இந்த நேரத்துல?
ரொம்ப நாளா நீ ரிக்கா டான்ஸ் பாக்கணும்னு ஆசைப்பட்ட இல்ல?
ரிக்கா டான்ஸா?
ஆமா, அதுக்கு இன்னைக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் வந்திருக்கு. வர்றியா?
கொஞ்சம் இரு, என் மக கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
போ, சீக்கிரம் சொல்லிட்டு வா.
சாந்தி, அம்மாடே சாந்தி.
என்னப்பா?
ஒண்ணு இல்லம்மா, என் சிநேகிதனுக்கு திடீர்னு வாந்தி பேதியா இருக்கு. அவனை கூட்டிட்டு ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். நீ வீட்டுல ஜாக்கிரதையா இருமா.
சரிப்பா.
கதவை தாழ் போட்டுக்கிட்டு பத்திரமா இருமா.
சரிப்பா.
அம்மா.
என்னப்பா?
பக்கத்து ஒரு டூரிங் டாக்கீஸ்ல திருவிளையாடல்னு ஒரு பக்தி படம் நடக்குதுமா, போய் பார்த்துட்டு வந்துடுறமா.
மத்த பசங்க மாதிரி கண்ட படத்துக்கு போகாம பக்தி படம் பாக்கணுங்கிறியே, மவராசனா போயிட்டு வாப்பா.
போயிட்டு வரமா.
போயிட்டு வாப்பா.
தங்கச்சி, தங்கச்சி.
என்னண்ணா?
மழை வர மாதிரி இருக்குமா? நான் வயலுக்கு முன் ஜாக்கிரதையா போய் மடையை மாத்தி கட்டிட்டு வந்துடுறேன். பத்திரமா இரு.
சரிண்ணா.
வாங்க வாங்க, நல்லா பாருங்க.
பழனிசாமி, என்னடா அது ரிக்கா டான்ஸ் காட்டுறேன்னு சொல்லி உன் வீட்டுக்கு கூட்டு வந்துட்ட?
தோஸ்து இடம் மாதிரி வந்துட்டாரு இல்ல மச்சி?
கடாமார்க்கு சாராயத்தை சோடா இல்லாம சாப்பிட்டதால ஒரு நெகா இல்லாம போயிடுச்சு.
உங்கடா பார்க்க மாட்டேங்களா? ரிக்கா டான்ஸ்னா மேடை போட்டு தான் ஆடணுமா? ஏன் வீட்டுல ஆடக்கூடாதா? ஆடுனா நீங்க பார்க்க மாட்டீங்களா?
பார்க்கலாம் பார்க்கலாமே. ஆமா பழனிசாமி, பழனிசாமி, அந்த ஆட்டத்தை ஆடுறதுக்கு எந்த வீட்டுல யார் இருக்கா?
ஏதோ இருக்காரு என் தர்ம பாட்டி, இவன் ஆட போறா.
என்னங்க?
என்னடி என்ன அலற? இவங்கதான் என் தோஸ்த்.
ஆமா,
வீடு தேடி வர்ற விருந்தாளிகளுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு விருந்து வைக்கிறதுக்கு பதிலா கண்ணுக்கு விருந்து தர சொல்ற தப்பா? மன்னர் என்ன மச மசம் நிக்காம உட்காருங்க. ஆட்டம் ஆரம்பிக்க போகுது.
உட்காரு உட்காரு.
உட்காரு.
என்னங்க குடி வெறியில என்ன பேசுறோம் என்ன செய்யறோம்னு தெரியாம நடந்துக்கிறீங்களே. நான் உங்க மனைவி, என்ன இவங்க முன்னாடி ஆட சொல்றீங்களே?
ஆடுனா என்னடி தப்பு? பத்தினிக்கு இலக்கணம் தெரியுமா உனக்கு? புருஷன் பாட சொன்னா பாடணும், ஆட சொன்னா ஆடணும். அவதாண்டி தமிழ்நாட்டின் தலை சிறந்த பத்தினி. என்ன பண்ணாருன்னு?
கரெக்ட் கரெக்ட்.
அர்த்த ராத்திரியில யார் யாரையோ கூட்டிட்டு வந்து என்ன அவமானப்படுத்த நினைக்கிறீங்களே, இது அடுக்குமா?
எல்லாருக்கும்
ஐயா, என் புருஷன்தான் நிதானம் இல்லாம இப்படி நடந்துக்கிறார்னா அதுக்கு சம்மதிச்சு நீங்களும் உட்கார்ந்துருக்கீங்களே, இது நியாயமா? அடுத்த பொண்டாட்டிய தாயா தங்கையா மகளா பாவிக்கிறது தான் தர்மம்னு புரியாம என்ன ஆட விட்டு அதை பார்த்து ரசிக்கணும்னு நினைக்கிறீங்களே, இது முறையா? தயவு செஞ்சு எழுந்து வெளியில போங்க.
அவங்க என் உயிர் சிநேகிதங்க. அவங்கள வெளியே போக சொல்ல உனக்கு என்னடி உரிமை இருக்கு? அவங்க உன் தர்ம உபதேசத்தை கேட்க வரல, உன் அங்கத்தை தர்ம தரிசனமா பார்த்து ரசிக்க வந்திருக்காங்க. அவங்க ஆசையை நிறைவேற்றி வைக்க வேண்டியது உன் கடமை. ஆடு ஆடுடி
முடியாது, முடியாது. என் உயிர் போனாலும் நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன்.
ஆடு ஆடுடி
மாட்டேன்.
ஆடு
நீங்க அடிச்சாலும் கொன்னாலும் நான் ஆட மாட்டேன்.
ஆடு ஆடு
ஐயோ,
ஆடு ஆடு.
மாட்டேன்.
அம்மா அடிக்காதம்மா, அம்மா அடிக்காதம்மா, போக மாட்டோமா, போக மாட்டோமா அம்மா, அம்மா அடிக்காதம்மா, அடிக்காதம்மா, செய்ய மாட்டோமா, செய்ய மாட்டோமா அம்மா, அம்மா அடிக்காதம்மா, அடிக்காதம்மா, அம்மா, அம்மா அடிக்காதம்மா, போக மாட்டோமா, போக மாட்டோமா அம்மா, போக மாட்டோமா,
போவியா? போக மாட்டிய. செய்வியா? செய்ய மாட்டிய. அட பாவி, என் கண் முன்னால நிக்காத தொலைஞ்சு போடா. நாசமா போறவனே, நீ உருப்படுவியா? நாசமா போ. அட பாவி, அந்த பழனிசாமி தான் புத்தி கெட்டு போய் அவன் மனைவிய ஆட சொன்னாலும் அதை கண் கொண்டு பார்க்கவும் மனசு எப்படிடா துணிஞ்சது. துரோகி, தொலைஞ்சு போ, போடா, தொலைஞ்சு போ, துரோகி.
அடிக்காதம்மா, அம்மா, அடிக்காதம்மா, அம்மா அடிக்காதம்மா.